நம்ம இன்னும் குழு அமைச்சிருக்கோம், குழு அமைச்சிருக்கோம், குழு குழு பண்ணிட்டு இருக்கோம். குழு அமைக்கிறங்க, கும்மி அமைச்சிட்டே இருங்க. ஆனால் நம்மளை குழு மாதிரி கும்மி அடிச்சிடாதீங்க, அதுதான் சொல்ல முடியும். எந்த இயக்கத்துக்கும் பவர் இல்லையே. பவர் இருந்தால் அந்தந்த ஸ்டேட்ல பிடிபி ஆஃபீஸில் அவங்க உட்காந்துருக்கணும், இல்லை அவங்க ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு உறுப்பினராக இருந்தால் நாளைக்கு அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ணலாம். ஆலைகள் பிரச்சனைகள் அதை எடுத்துக்கிட்டீங்களா, பல பேர் வந்து ஆலய பிரச்சனைக்கு வந்து பேசிட்டே இருக்காங்க. அப்படி மத்தியில் வந்து அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தை கொண்டு வரப்போது அது எல்லாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஆலயத்தை உடைக்க போகிறாங்க. அதுதான் அனுமதி இல்லாத கோயிலுங்களை பற்றி சொல்கிறோம். ஆலயத்தை உடைக்க போகிறாங்கன்னு சொல்லி தவறான இது கொண்டு போகிறாங்க. இதை ஏன் நம்ம எல்லாரும் ஒரு முயற்சி எடுத்து இந்த இடத்துக்கு நம்ம போராடக்கூடாது சொல்லிட்டு ஒரு முயற்சியாக எடுக்கக்கூடாது. ஏன்னா எங் நம்மளை பொறுத்தவட்டும் ஒரு ஆலயத்தை வந்து அந்த இடத்துல இருந்திருந்தா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்கள வந்து அங்கே நவுத்திருப்பாங்க, அதாவது அங்கே கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அது காலத்தில் இருந்தீங்களா, இதே வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்தில் அந்த கோயில் இருந்திருக்கும், நம்பிக்கை இதில் வந்து அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கப்போது அதுக்கு உண்டான ஒரு பட்டாவும் சரி, இல்லை அந்த உண்டான டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். எந்த இதுவும் ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் நம்ம இது செய்ய முடியாது. நீங்கள் வேணுமா ஒரு நாற்பது வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் முன்னால் நம்ம சொல்லலாம் எந்த டாக்குமெண்ட் எங்களுக்கு இல்லை சொல்லிட்டு. ஆனால் இப்போ இருக்க கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இதில் வந்து அந்தந்த ஸ்டேட்ல எங்கெங்கே கோயில், எந்தெந்த கோயில் ஆலயம் செயல்படுறது, எந்தெந்த கோயில் வந்து டாக்குமெண்டோடு இருக்க சொல்லி பக்காவாக வெளியாக்குறாங்க. அப்படி இருக்க கட்டத்தில் அதை வந்து ஒரு ஒரு முறையான முறையில் வைக்காது வந்து நம்ம யார் மேலே தவறு சொல்கிறது? ஆனால் அந்த நேரத்தில் வந்து இவங்க எல்லாத்துக்கும் அந்த டாக்குமெண்ட் பக்காவாக இருந்தால் உங்களால் வந்து அந்த இடத்துல நாங்கள் வந்து அந்த ஆலயத்தை வைக்கிறது வந்து எங்களுக்கு எல்லா பக்கமான டாக்குமெண்ட் இருந்தால் அதை வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அது எதுக்கு நம்ம வந்து சண்டை கவலை போடணும்? அப்படி இல்லாத கட்டத்தில் அந்த இடம் உங்களோட, உங்களை விரட்ட சொன்னாங்களா, ஒரு வக்கீல போய் பாருங்க, அவங்கள பார்த்துட்டு அந்த மூலியமாக அந்த இடத்த வந்து பெற்றுக்கொள்ள சொல்லிட்டு ஒரு நல்ல முயற்சி எடுங்க. இதை வந்து இந்த தருணத்தை வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் ஒரு நல்ல நேரம். அதே நேரத்தில் கண்டிப்பாக இன்னைக்கு செய்தியில பார்த்துருந்தேன், இது மாதிரி குழு ஒன்று அமைச்சிருக்காங்க சொல்லிட்டு. குழு அமைங்க, யாரும் குழு அமைக்கிறது தவறு கிடையாது. அந்த நம்ம முன்னாள் துணை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி குழு போட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் சொல்லிட்டு. நல்ல ஒரு திட்டம். அந்த நேரத்தில் வந்து அவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறீங்க, குழு அமைச்சிட்டு இருக்கீங்க, அந்த குழுவில் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, இது மட்டும் எத்தனை கோயில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எத்தனை கோயில் ரிஜிஸ்டர் பண்ணல சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் பக்காவாக வெளியாக்குறாங்க. ஆனால் நம்ம இன்னும் குழு அமைச்சிருக்கோம், குழு அமைச்சிருக்கோம், குழு குழு பண்ணிட்டு இருக்கோம். சீரியஸாக வருத்தமான விஷயம்தான். எல்லாம் நம்ம பேப்பர் மூலியமாக இதை சொல்லிட்டு இருக்கோம். இப்ப யாரும் செயலில் எதுவும் காமிக்கிறது இல்லை. அப்படி இருக்கிற கட்டத்தில் நாங்கள் எந்த குழுவில் கிடையாது. அப்படி இல்லை கட்டத்திலோட மைமா ஸ்ரீ மாம தேவஸ்தானத்தோட இணைஞ்சு கூடிய சீக்கிரத்தில் வந்து எங்களால் முடிஞ்ச, அதாவது எங்களால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஆலயத்தில் வந்து எப்படி அவங்க ஒரு ஒரு பட்டா எடுத்துக்கணுமா, அது எப்படி லீகலைசேஷன் ஆகணும், அது பக்கா டாக்குமெண்ட் இருந்தா, அப்படி இருக்க கட்டத்தில் அந்த ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்தி ஒரு நாள் நேர்ச்சா அதை நடத்தி முடிஞ்ச உடனே எங்களால் இன்ஃபர்மேஷனை எங்கே எங்கே கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம். அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் எந்த டேட்டில் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லிடுறோம். ஏன்னா எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் யாருக்கா இருந்தா விட உதவி சேர்ந்து வேலை செய்ய ஆசைப்படுறோம். அப்படி இல்லா இல்லாத கட்டத்தில் எங்களுக்கு முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் கொடுக்க ஆசைப்படுறோம். ஏன்னா குழு அமைக்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா நான் மீண்டும் சொல்கிற மாதிரி எல்லா குழு அமைச்சிட்டு குழு குழுன்னு இருக்கிறதுக்காக குழு இல்லைங்க. குழு என்பது வேலை செய்யணும், அந்த வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக இங்கே இருக்கும். ஆலயம் வந்து நான் நான் இந்த ஆலயத்தில் இருக்கேன், நான் இந்த இயக்கத்தில் இருக்கேன், இந்த இயக்கத்தில் இருக்கேன், அந்த இயக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு எங்கே பவர் இருக்கு? எந்த இயக்கத்துக்கும் பவர் இல்லையே. பவர் இருந்தால் அந்தந்த ஸ்டேட்ல பிடிபி ஆஃபீஸில் அவங்க உட்காந்துருக்கணும், இல்லை அவங்க ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு உறுப்பினராக இருந்தால் நாளைக்கு அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ணலாம். ஒன்றுமே நம்மள்ட்ட எந்த இயக்கத்துக்கும் எந்த பவரும் இல்லை, எந்த கவர்மெண்ட்டோ எந்த ஸ்டேட்லேயும் நம்ம உள்ளே உட்காராம நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோமே, எங்கே இருப்பீங்க? பேப்பரில் தான் இருக்க முடியும். இப்போ நான் சொல்கிறேனே பேப்பரில் இருக்கேன், ஏன்னா நான் தைரியமாக சொல்ல, ஏன்னா நான் எந்த குழுவில் இல்லை. அந்த கட்டத்தில் கேள்வி கேட்குற இடத்துல நாங்கள் இருக்கோம். குழு அமைச்சிருக்கீங்க, அவங்க துணை அமைச்சரும் சொல்லியிருந்தாங்க, நல்ல விஷயம். அவங்க தலைமையில ஒரு செனட்டர் எடுத்து நடத்தியிருக்காங்க, உண்மையை பாராட்டுற விஷயம். ஆனால் அந்த குழுவோட சேவையை கண்டிப்பாக காமிக்கணும். அதே நேரத்தில் எல்லா குழு அமைக்கிறங்க, கும்மி அழிச்சிட்டே இருங்க. ஆனால் நம்மளை குழு மாதிரி கும்மி அடிச்சிடாதீங்க, அதுதான் சொல்ல முடியும். என் மேலே யார் வருத்தப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நம்ம நாட்டு போகிற இதில் வந்து இதை ஒரு நல்ல தரமாக பாய்ச்சி நம்மளால முடிஞ்ச எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை கொண்டு போயிட்டு காமிச்சு இந்த இடத்த எங்களை நீங்கள் தான் மாற்றி வச்சிங்க சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் பண்ணால் அவங்கள நம்ம விரட்ட போகிறது இல்லை. அதுதான் வேண்டுகோள் சொல்கிறோம். மற்றது வந்து மற்றவங்க இணைங்களும் சரி மற்றவங்க சரி, யாருமே சட்டத்தை உங்கள் சொந்த கையில் எடுக்காதீங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு சொந்த கையில் எடுத்துட்டு போயிட்டு கையால் தான் போவீங்க. பொய் சொல்லு, இதுதான் உண்மை. சொந்தமாக கையில் எடுக்காம அதுக்கு நம்மளுக்கு ஏன் ஒரு நல்ல ஒரு கோர்ட்டு இருக்கு, ஏன் வக்கீல்கள் பல வக்கீல்கள் இருக்காங்க உதவி செய்யக்கு, அவங்கள்ட்ட உதவி கேளுங்க, கண்டிப்பாக செய்வாங்க சொல்லிட்டு சுமையான முறையில் இந்த பிரச்சனை முடிஞ்சால் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம்தான். எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் கண்டிப்பாக.